பாலமேட்டில் பொது மகாலிங்க சுவாமி மடத்தில் சனி பிரதோஷ விழா. மதுரை மாவட்டம் பாலமேட்டில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்றதும் மிக பழமையான பொது மகாலிங்க சுவாமி மடத்தில் 2025ஆம் ஆண்டின் மார்கழி மாத மகா சனி பிரதோஷ விழா நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், பழம், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் அபிஷேகமும் பல வண்ண மலர்களால் அர்ச்சனையும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.